அன்பார்ந்த பெரியோர்களே, நண்பர்களே, அனைவருக்கும் மக்கள் அதிகாரத்தின் காலை வணக்கம். நம்ம என்ன பேச போறோம்னு கேட்டிங்கன்னா, திரையுலகம், தமிழ் திரையுலகம் வந்துட்டு இன்னைக்கு எப்படி இருக்குதுன்னா, ஒன்று காதலிக்கு வெறும் காதல் படங்களாக வந்துக்கிட்டு இருக்கும். அப்படி இல்லைன்னு சொன்னால் காதலியோட ஃப்ரெண்டுக்கு ஏதாவது பிரச்சனையாக இருக்கும், அண்ணன் தம்பிக்கு ஏதாவது பிரச்சனையாக இருக்கும், அதை பற்றி தான் படங்கள் வந்துக்கிட்டு இருக்கும். ஆனால் இதுக்கு ஒரு ஒரு விதிவிலக்காக வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு மக்கள் பிரச்சனைகளை பற்றி பேசக்கூடிய படம் ஒரு சில படங்களே வரும். அந்த வகையில் நரிவேட்டை அப்படின்ற ஒரு திரைப்படத்தை பற்றி நம்ம இப்போ பேச போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு அரசாங்கம் எப்படி இருக்குதுன்னா, ஒரு சேவை மனப்பான்மையில் இருந்த அரசாங்கம் வந்துட்டு இன்னைக்கு கார்பரேட்டுகளுடைய கையில போயிட்டு கார்பரேட்டுகள் சேவை மட்டுமே முக்கியமாக வச்சு இன்னைக்கு அரசாங்கம் நடந்துகிட்டு இருக்கு. அந்த வகையில இந்த வளங்களை சுரண்டுறது, அதுக்கு பாதுகாப்பாக யார் இருக்கிறா, மலைவாழ் மக்களையோ மற்ற சமூகத்தினரையோ அவங்க அங்கிருந்து அப்புறப்படுத்துறது, இந்த மாதிரி வேலைகளை வந்துட்டு இன்னைக்கு அரசாங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கு. அவங்களோட முதன்மையான எஜமான்கள் யார் அப்படின்னு சொன்னா கார்பரேட்டுகள். அவர்களுக்கு எந்த எந்தெந்த இடமெல்லாம் தேவைப்படுது, ஒரிசா போன்ற இடங்கள்ல இருக்கிற அந்த கனிம வளங்களை சுரண்டுறதுக்கு, மற்ற மாநிலங்களில் உள்ள கனிம வளங்களை எடுக்கிறதுக்கு யார் யாரெல்லாம் அங்கே தடையா இருக்கிறாங்க, அவங்கள எப்படி விரட்டுறது, அதுக்கு வந்துட்டு அரசாங்கத்தினுடைய காவல் படைகளை எப்படி பயன்படுத்துறது, அந்த வகையில் சிந்திச்சுதான் இன்னைக்கு அரசாங்கம் நடந்துகிட்டு இருக்கு. அந்த வகையில கார்பரேட்டுகள் வந்து என்ன எதிர்பார்க்கிறாங்க, அந்த ஒரு ஒரு மலை எதிர்பார்க்கிறாங்க, அங்க அங்க இருக்கிற கனிம வளங்களை சுரண்டணும் அப்படின்ற ஒரு திட்டம் இருக்கும்போது அங்க இருக்கிற மலைவாழ் மக்களை எப்படி நம்ம விரட்டி அடிக்கிறதுன்றத வகையில் தான் அந்த நரிவேட்டை படம் வந்து நமக்கு சொல்லுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மலைவாழ் மக்களை வந்துட்டு அங்கிருந்து எப்படி அப்புறப்படுத்துறதுக்கான திட்டம், அவங்களுக்குள்ளேயே இருக்கிற ஒரு பிரச்சனைகளை உண்டு பண்றது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அவங்க இருக்கிற சுற்றுச்சூழல், அவங்க இருக்கிற அவங்களை சுற்றி உள்ள இடங்களை, அவங்களை பயன்படுத்தக்கூடிய இடங்களை வந்துட்டு அசிங்கப்படுத்துறது. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ அந்த அதிகார திமிர் வேற ஒன்று, வேங்க வயல் எப்படி பள்ளிக்கூடத்துல இருந்து மலத்தை கலந்தாங்க, அங்கிருந்து தாழ்த்தப்பட்ட மக்கள் பள்ளிக்கு வரக்கூடாது, அவங்க படிக்கக்கூடாது அப்படின்ற சிந்தனையை வந்துட்டு அவங்களுக்குள்ள அந்த இடத்துல இருந்து அப்புறம் அவங்களுக்கு வர வைக்கணும். அந்த வகையில அதே ஒரு கண்ணோட்டத்தை தான் இந்த வே நரிவேட்டை படத்துல வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க குடிக்கிற தண்ணியில எதையாவது மிக்ஸ் பண்றது, அங்கிருந்து அவங்கள அப்புறப்படுத்துறதுக்கு இதுவும் ஒரு காரணமா பண்றது. இது மாதிரியான அரசாங்கத்தினுடைய அந்த காவல்துறையே வந்துட்டு சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கிறேன் அப்படின்ற சொல்ற காவல்துறையை வந்துட்டு சட்டத்தை மீறுது. அரசாங்கம் வந்துட்டு அவங்களுடைய எஜமான்களுக்கு என்ன தேவைக்காக எந்த ஒரு சட்டத்தையும் வந்துட்டு தூக்கி எறிஞ்சிட்டு அவங்களுக்கு சட்டத்துக்கு புறம்பா எல்லா வேலையும் செய்வாங்க அப்படின்றதான் அந்த நரிவேட்டை படம் காட்டி காமிச்சிருக்கு. இந்த காவல்துறை வந்துட்டு அவங்களுக்கு என்ன எஜமானர்கள் கட்டளையிடுறாங்களோ, அது எதிரில் யார் இருக்கிறாங்க, அவங்களுடைய நலன் என்ன, இந்த சட்டம் இப்படி சொல்லியிருக்கா அப்படின்றத பத்தி எல்லாம் அவங்களுக்கு அக்கறை இல்லை. யார் வந்துட்டு அவங்களுக்கு என்ன ஆணையிடுறாங்களோ, இப்ப ஸ்டெர்லைட் பாத்தீங்கன்னாக்கா எதிரில் யார் நிக்கிறான் என்னன்றதை பத்தி அவங்களுக்கு இல்லை. துப்பாக்கி சூடு நடத்தணும், அதுக்கு வந்துட்டு அகர்வாலுக்கு ஆதரவா நம்ம செயல்பட்டு ஆகணுன்ற அரசனுடைய க கட்டாயம், அவங்கள எஜமானுடைய ஆணை. அந்த வகையில யார் எதிரில் நிக்கிறாங்கன்னு பார்க்காதீங்க. அது பதினோரு வயசு பிள்ளையா நிக்குதா, இல்ல பெரிய ஆளு நிக்கிறாங்களா, இல்ல எந்த கட்சிக்காரன் நிக்கிறான், எந்த அமைப்புக்காரன் நிக்கிறான், மனுஷன் நிக்கிறானா, எது நிக்கிறான்றதை பத்தி அவங்களுக்கு அவசியம்.
அவங்களுக்கு தேவையானது என்ன, அதை துப்பாக்கி சூடு, மக்களை மிரட்டணும், அங்கிருந்து அந்த போ போராட்டத்தை கலைக்கணும், இதுதான் அவங்களுடைய நோக்கம். அந்த நோக்கத்தின் அடிப்படையில் நடந்தா அந்த துப்பாக்கி சூடு. அது மாதிரி கார்பரேட்டுகள் என்ன எதிர்பார்க்குறாங்க, அவங்களுடைய மனம் குளிரணும். நிர்மலா சீதாராமன் என்ன சொல்றாங்கன்னா, முதலாளிகள் சந்தோஷமா இருந்தாதான் தொழிலாளிகள் சந்தோஷமா இருக்க முடியும். எல்லா ஒரு நலத்திட்டமும் ஃபர்ஸ்ட் முதலாளிக்கு தான் போய் சேரணும், கார்பரேட்டுகளுக்கு தான் போய் சேரணும் அப்படின்ற கண்ணோட்டத்துல இன்னைக்கு அரசாங்கமே ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரிதான் அந்த ஒரு விஷயத்தை தான் வந்துட்டு இந்த நரிவேட்டை படம் நமக்கு சொல்லுது. அது என்னன்னு சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு கார்பரேட்டுக்கு ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு துறைகள் சார்பாக அவங்களுக்கு ஒரு பின்னாடியே வந்துட்டு ஒரு வர்க்க நலன் இருக்குது. அந்த வர்க்க நலன் வச்சுதான் அவங்க சிந்திக்குவாங்க அப்படின்றத தான் அந்த படம் நமக்கு எடுத்து சொல்லுது. அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேர் போராடுறாங்கன்னு பாத்தீங்கன்னா, அந்த அந்த போராடுற மக்களை வந்துட்டு எப்படி நாம் பார்த்தா ஒடுக்கி அதன் மூலியமா அவங்கள அப்புறப்படுத்தணும். அவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு சொன்னா அந்த காவல்துறையவே ஒருத்தனை கொன்னுட்டு அந்த பிரச்சனை பழிய தூக்கி யார் எதிராக போராடுறாங்களோ அவங்க மேல போட்டு அவங்கள மேலும் ஒடுக்கிறதுக்கு அங்கிருந்து அப்புறப்படுத்தணும். அந்த வளங்களை அப்படியே தூக்கி கார்பரேட்டுகள் கையில ஒப்படைக்கணும். இதுதான் வந்துட்டு ஒரு இன்னைக்கு யதார்த்தமான அரசாங்கமே அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. இது சினிமா மட்டும் இல்லை, யதார்த்த அரசியல் அப்படிதான் இருக்கு. அதைத்தான் வந்துட்டு நரிவேட்டை படம் மக்களுக்கு சொல்லுது. அது என்னன்னு கேட்டீங்க, இதை தான் நம்ம நண்பர்களோட உட்காந்து நம்ம மற்ற படங்களை பார்த்துட்டு கை தட்டிட்டு ஃபைட் நல்லா இருந்துச்சு, சீன் நல்லா இருந்துச்சு, பாட்டு நல்லா இருந்துச்சு, குத்து பாட்டு இருந்துச்சு அப்படின்னு போற படம் இது இல்லைங்க. இது என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு விழிப்புணர்வு, அரசாங்கம் எப்படி நடந்துகிட்டு இருக்கு, மக்களுக்கு எதிராக எப்படி வேலை செய்யுது, இதை வந்துட்டு நம்ம ஒவ்வொருத்தரும் புரிஞ்சுக்கணும். நண்பர்களோட உட்காந்து இது விவாதம் பண்ணணும். இது என்ன சொல்லியிருக்கு இந்த படம், இதுதான் இன்னைக்கு சமூகமா, இல்லை இதை தாண்டி வேற எதுவும் இருக்கா அப்படின்றத பத்தியும் ஒரு செய்தித்தாள்கள் ஒவ்வொரு பத்திரிகை ஒவ்வொரு மாதிரி சொல்லுதுங்க. தினமலர் ஒரு மாதிரி சொல்லுது, இதை வந்துட்டு ஒரு கற்பனையான கதை தான் அப்படின்னு சொல்லுது. ஆனா இந்த படம் வந்துட்டு ரெண்டாயிரத்தி மூணு வயநாடு பகுதியில் நடந்த ஒரு உண்மை கதையை வச்சு இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கு. அந்த வகையில பத்திரிகைகள் என்ன சொல்றதுன்னு கேட்டா, இது வந்துட்டு ஒரு கற்பனை கதை. இதனால வந்துட்டு ஒரு இப்ப ரஜினிகாந்த் சொன்னார், போராடி போராடி தமிழுக்கு சுடுகாடு ஆக்கிருவீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா சுடுகாடு ஆக்குறதுன்றது எங்க நோக்கம் இல்லை. இந்த தமிழகம் வந்துட்டு எப்படி இருக்கணும், இந்த மக்கள் எப்படி இருக்கணும். இப்ப வேடன் கேரள ஒரு அந்த பாப்பாடு சொன்னார், இந்த பூமி நான் வாழும் இடம், இந்த பூமி நான் வாழும் இடம்னு அவ்வளவு சத்தம் போட்டு சொல்றார். அந்த மாதிரி மனிதர்கள் வாழக்கூடிய இடமா அந்த பூமியை மாறணுமே தவிர ஒவ்வொரு இதையும் கார்பரேட்டுகள் மட்டுமே இங்கு வாழணும், மொத்த வளங்களையும் சுரண்டி எல்லாரும் தூக்கி வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணணும், அதன் மூலியமா வர லாபத்தை நாம ஒருத்தர் மட்டுமே அப்படியே கோடி கோடிகள் திளைக்கணும், பதினஞ்சாயிரம் மாடி பதினஞ்சாயிரம் கோடி ரூபாயில ஒரு பில்டிங் கட்டி அதானி மாதிரி வாழணும் அப்படி இல்லைங்க. எல்லாருக்குமான எல்லா வளர்ச்சியும் இருக்கணும். அந்த வளர்ச்சி மட்டும்தான் நாட்டினுடைய வளர்ச்சியா இருக்கும். அதை தான் நாம வந்துட்டு முன்வைக்கிறோம். இந்த மாதிரி யார் பேசுறாங்களோ, யார் மக்களுக்கு ஆதரவா நின்று பேசுறாங்கன்னா அவனை மாவோயிஸ்ட்ன்றது, அவனை ஒரு தீவிரவாதி அப்படின்னு சொல்லி காட்டுறது, இதுதான் இன்னைக்கு அரசாங்கத்தினுடைய நோக்கமா இருக்குது. ஆகவே இந்த அரசாங்கம் வந்துட்டு எப்படியாப்பட்டது இருக்குது அப்படின்றது இந்த நரிவேட்டை திரைப்படம் மிக தெளிவா காட்டியிருக்கு. இதை ஒவ்வொருத்தரும் வந்து குடும்பத்தோட போய் பார்க்கணும், நண்பர்களோட உட்காந்து பேசணும், இந்த படத்தினுடைய விவாதம் விவாதம் இருக்கணும். இது யாரோட கருத்து எப்படி இருக்கு, இது சரியான கருத்து தானா? இது இன்னைக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா நர்மதை ஆற்று குறுக்கே வந்துட்டு டேம் கட்டும்போது அங்க ஒரு பெரிய பழங்குடி மக்களை வந்து துரத்துறதுக்கான ஒரு துரத்தி அடிச்சு அங்க ஒரு பத்திரிகை நிருபர் வந்துட்டு ரொம்ப அதுக்காக ஆதரவா நின்ன பத்திரிகை நிருபர்களை ஒடுக்கிறது, அதுக்கு தலைமையேற்று நடத்துறவங்களை வந்துட்டு அவமானப்படுத்துறது, அசிங்கப்படுத்துறது, அவங்க மேல வழக்கு போடுறது, இந்த மாதிரியான ஒரு செயலை தான் இந்த அரசாங்கம் ஒவ்வொரு முறையும் வந்துட்டு மக்களுக்கு ஆதரவாக, இந்த தேசத்துக்கு ஆதரவாக, இந்த கனிம வளங்களை பாதுகாக்கணும் அப்படின்னு நிக்கிற ஒவ்வொருத்தரையும் தீவிரவாதின்னு சொல்லியும் மாவோயிஸ்டுகள்னு சொல்லியும் அவங்க வந்து இந்த சமூக விரோதிகள் அப்படின்னு சொல்லி காட்டி தான் இந்த அரசாங்கமே நடந்துகிட்டு இருக்கு. இதனால ஒவ்வொரு இளைஞர்களும் சரி, இன்றைய இன்னைக்கு இருக்கிற மக்களும் சரி, இதை வந்துட்டு உன்னிப்பா கவனிக்கணும். அதை தான் இந்த நரிவேட்டை படம் மக்களுக்கு சொல்லுதுங்க. ஆகவே இதை வந்துட்டு நரிவேட்டைன்ற ஒரு படம் மட்டும் இல்லாம பொதுவா வந்துட்டு இன்னைக்கு சமூகம் எப்படி இருக்குதுன்றத ஒரு சமூக கண்ணோட்டத்தோட நின்று ஆய்வு பண்ணி அதை பேசி ஒரு தீர்வு காணணும் அப்படின்னு சொன்னா இதுக்கு என்ன நம்ம ஒரே வழி அப்படின்னு சொன்னா, இந்த ஜனநாயகத்தையும் இந்த மக்களையும் இந்த தேசத்தையும் பாதுகாக்கின்ற ஒரு அமைப்புகள் எல்லாம் ஒன்றிணைஞ்சு ஒரு ஜனநாயக கூட்டரசு நிறுவி அதன் மூலியமா தான் இந்த நாம நினைக்கின்ற ஒரு ஆட்சியை, நாம மக்களுக்கான ஆட்சியை வந்துட்டு நம்ம சரியான ஆட்சியை கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி மக்கள் அதிகாரம் சார்பாக உங்களுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.